இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காலேருந்து விழிக்கிடுறோம். விழிக்கிடுறோம்னா கிளம்புறோம்னு அர்த்தம். இன்னைக்கு கடைசி நாள். நான் ஸ்ரீலங்காவில் பத்து நாள் எல்லா இடத்தையும் பாவிச்சுட்டு இப்போ கிளம்புறேன். சரியா? கிளம்புறப்போ ஷாப்பிங் பண்ணுறேன். இங்கே பாருங்க, நம்ம ஊரில் கிடைக்காத சில பொருள் கிடைக்கிது, ஆனால் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும் அந்த பொருளெல்லாம். அதில் முக்கியமானது மாசி சம்பல்.
சம்பல் சாசி சம்பல்
சம்பல் இதை வந்து எல்லா உணவுக்கும் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது பனை பனங்கிழங்குல டிசைன் டிசைனாக புழுக்கொடியல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, இது அப்படியே சாப்பிட்றது.
பனங்கிழங்கு ஒடியல்
காஞ்ச பனங்கிழங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்காங்க. இது அதே மாதிரி பனை புழுக்கொடியல் மா, இதுவும் பனங்கிழங்கு மா மாவு, பனங்கிழங்க மாவாயிடுச்சு, அது நம்ம அப்படியே சாப்பிடலாம். அந்த மாதிரி இது வந்து சில டிஷ்ஷு செய்வாங்க, அதை நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் சின்ன வயசுல சாப்பிட்ட தீபானி, ஐயோ இது வேற பேர், மஸ்கட்டு, மஸ்கட்டு மிட்டாய், இது ஒன்று. அதுக்கப்புறம் அங்கே ஒன்று, இது வந்து சத்து மாவு பார்த்துருங்க. இது நல்லா அழகாக உருண்டை உருண்டையாக கட்டி வச்சிருக்காங்க. இது என் பிள்ளைகளுக்கு நான் வாங்கி கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் நான் இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்ட மஸ்கட்டு மிட்டாய், இது வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். சின்ன வயசுல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, இப்போ திருப்பி பார்த்துருக்கேன். அதையும் இலங்கையிலேருந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது நம்ம அடை நம்ம ஊருக்குள்ள தெரியும். இந்த பிஸ்கட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இனிப்பாக இருந்துச்சு, கச்சான் பிஸ்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியிருக்கேன். இது வந்து பனங்கிழங்கு பனாட்டு, மாம்பழ பனாட்டு கேள்விப்பட்டிருக்கேன். பணம் என்ன பணம் பழமா, பணம் பழமானே, பணம்
பணம் பணம் பணம் பணம்
பனம் பழத்தை
பழத்துல பனாட்டு வித்தியாசமானங்க. பணம் ஒரு பனை மரத்தை வச்சு எவ்வளவு உணவு செய்கிறாங்க பாருங்க. பனை மரம் செ செல்வ செழிப்பான ஒரு மரத்துக்கு உதாரணம் வந்து இந்த பனை பன்னாட்டு. ஸோ இன்னுமே நான் ஒன்று ரெண்டு ஐட்டம் இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டங்கள் இதெல்லாமே இங்கே இந்த ஊரில் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் வாங்கிட்டு இங்கேருந்து நம்ம இலங்கையிலேருந்து கிளம்ப போகிறோம். இன்னுமே நிறையா, அதாவது மாசி கருவாடு, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு இதெல்லாமே இலங்கையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வந்த இதுக்கு ஞாபகார்த்தமாக இலங்கையை விட்டு போக மனசு இல்லாட்டாலும் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி ஒரு பத்து நாளாவது இலங்கை வாசத்தில் எங்கள் வீட்டில் இருக்கலாங்கிறக்காக வாங்கியிருக்கேன். எல்லாம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னா எவ்வளோ ஆச்சுண்ணே? இது இவ்வளோ வாங்கினது நாலாயிரத்தி ஐநூறு. இதாங்கண்ணே, இது ஐயாயிரம் ரூபா. ஒரு தாள் ஐயாயிரம் ரூபா தாளே கொடுத்தா முடிஞ்சுது. நம்ம ஊரில் ஐயாயிரம் ரூபாய்க்கு தாளே கிடையாது, ஐநூறுரூவா தாண்டி தாளே கிடையாது. இங்கே ஐயாயிரம் ரூபாய்க்குலாம் தாள் இருக்கு பாருங்க.
தெரியுமா உங்களுக்கு ஹிந்தி?
ஹிந்தி நை மாலும்
नहीं मालूम।
தமிழ்நாடு.
मैं मेरे को हिंदी बराबर है, बात कर सकते हिंदी।
மேரா தமிழ்நாடு ஆசை. அவ்வளோதான். இந்த பணம் இது போட்டோம் பார்த்துக்கிட்டு மறுபடியும்.
எல்லாம் மெட்ராஸா?
ஆ மெட்ரா எல்லாம் கன்னியாகுமரி, அவ மெட்ராஸ்.
கன்னியா.
கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு வாங்க வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ராணி சோப். இந்த சோப்பு வந்து ஒரிஜினல் ராணி சோப்பு வந்து இலங்கையில தான் கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து மேக்ஸிமம் ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சில இடத்துல கிடைக்குது பார்த்துருங்க. நூற்றி அறுபது ரூபா செம்ம சாண்டல்வுட் சோப்பு. நம்ம சிங்கள அதாவது இலங்கையில் தயாரிக்கிற ஒரிஜினல் சோப்பு. நீங்கள் யாரும் யூஸ் பண்ணிக்கிறீங்களா சொல்லுங்கள்.
ஓகே கைஸ், அந்த கடையிலேருந்து வந்துட்டு கொஞ்சம் பலசரக்கு கடைக்கு வந்தேன்.
யாருக்கு யாருக்கு ராணி சோப்பு?
பலசரக்கு கடையில் ராணி சோப்புன்னு ஒரு சோப்பு
சரியா?
வைக்கோல் கொஞ்சம் வச்சேன்.
இருக்குது பார்த்துடுங்க. ரொம்ப ஃபேமஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வைக்கோல்.
எங்கள் வீட்டில் எல்லாருமே அதை தான் நான் கொழுவுறோம், பாவிக்கிறோம். என்ன அந்த அந்த சோப்பு வந்து வாங்க வந்தேன். கடைசியில் பார்த்தா ஸ்ரீலங்கனோட ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாமே வாங்கியாச்சு. இவர் டேஸ்டி நெல்லி கார்டியல் அப்படின்னு ஒரு ஐட்டம். அப்புறம் அந்த சத்து மாவு, இவருங்க சபோசா சத்து மாவு. அப்புறம் ஓம வாட்டர். என்னடா நம்ம ஊரில் ஓம வாட்டர் இல்லையா அப்படின்னா நம்ம ஊரில் ஏதோ கெமிக்கல் தான் கலக்குறாங்க. அதனால் இப்போ இயற்கை ஓம திரவகம், திராவகமா சரி ஏதோ ஒன்று, ஆ திரவம்.
திரவம் திரவம்.
அப்புறம் லக்ஸ் வந்து
ம்
ஒண்ணு
முழுக்க முழுக்க கொழுப்பு இல்லாமல் செய்ய, விலங்கு கொழுப்பு இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு லக்ஸு.
அரளியாயிரி மூணு கிலோ, ரெண்டு கிலோ அரளியாயிரி ரெண்டு கிலோ அரளியாயிரி ரெண்டு கிலோ
அதுக்கப்புறம் இங்கே உள்ள மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து என் வீட்டம்மா கேட்டா ஏதாவது மிளகாத்தூள் இருந்தால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு.
அரை கிலோ வெங்காயம், அரை கால் லிட்டர்
யாழ்ப்பாண உற்பத்தி.
அப்போ மிளகாத்தூள் இப்படி பாக்கெட்டில் இருந்தால் தான் கொண்டு போக முடியும், இங்கேருந்து பேக் பண்ணி கொண்டு போக முடியும். இல்லைன்னா தனியாக இருந்தால் இதில் இப்போ பாட்டில் எடுத்துருவாங்க. அப்புறம் பிஸ்கெட்டு, நம்ம பிஸ்கெட்டு கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு போமேன்ட்டு சாக்லேட் கேட்டால் சாக்லேட் சரியாக இல்லை.
சாக்லேட் லெவன்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒன்று ராணி சோப்பு. நான் சொன்னேன்ல ராணி சோப்பு வாங்கிட்டு போகிறேன்ட்டு, அது இதுதான். நூற்றி அறுபது ரூபா இங்கிட்ட காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஐம்பது ரூபா வரும்.
அண்ணா என்ன
ஐம்பது அங்கேயும் ஐம்பது ரூபா தான். இது ஒரிஜினல் நம்ம ஊரில் கிடைக்க மாட்டேங்கி, அதனால இங்கேருந்து வாங்கிட்டு போகிறேன் பார்த்துடுங்க. அதெல்லாம் போட்டிருக்கு. இது வந்து ஒரிஜினலாக இங்கே ஸ்ரீலங்காவில் மட்டும் தயாரிக்கிறது, சரியா?
உங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சு முட்டை
அப்புறம் முக்கியமாக வந்து தலையிடி மா, இது என்ன பாரு,
பில்ஸ் காசு கொடுத்துருங்க.
சித்தாலேப்பா.
சித்தாலை மருந்து தலையிடிக்கு.
ஆ சித்தாலேப்பா
மோன பதினஞ்சு முட்டையா?
அதான் எதுக்கு
தலையடி எல்லாத்தையும் நோவுக்கு எல்லாத்துக்கும் போடலாம்.
ரைட்.
ஆ தலையிடி நோவு அப்படின்னாச்சுன்னா என்னன்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கிய.
எனக்கு அந்த சின்னவன் அந்த ஒரு லிட்டர் எண்ணெய் அடிச்சு விடு.
தலைவலி, கை கால் வலி, இதைத்தான் தலையிடி நோவு அப்படிங்கிறாங்க.
ஆ
இதுக்கு வந்து இதை இப்போ யூஸ் பண்ணால் பக்காவாக போயிடுமா பார்த்துடுங்க. அதனால இது ஒன்று.
சரி ஐயாட்ட அப்படியே கழிச்சிருங்க.
ஆமாம், என்ன கேட்குறதா இல்லை என்ன?
ஆ
இல்லை, இங்கே கத்தாழையில போட்டு தானே எல்லாம் சோப்புகள் செய்கிறது.
ஆமாம் ஆமாம், நல்லது, இயற்கையாக தெரியும்.
அப்போ உடம்புக்கு நல்ல ம் இயற்கையாக செய்கிறது.
ஐயா அந்த கதையை பார்க்க உங்களோட ஊர்ல எந்த ஊர் கதை மாதிரி இருக்கு?
ஆமாம், நூறு கிராம் அது இதுன்னு அவங்க எல்லாம் அழகாக வாங்கிட்டு போகிறாங்க. பார்க்கும்போது நல்லா இருக்கு, வித்தியாசமான ஒரு அனுபவம் நமக்கு வெளிநாட்டில் கிடைக்கிது.
ஆனால் எங்கட குரலை விட இவன் குரல் கேட்க ஆசையாக இருக்கு, கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
கேட்க நல்லா இருக்கு.
நாங்க உங்க இதுல கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்க எங்க கேட்கறது நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஏ பாத்தீங்களா, தமிழ் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கும் மணக்கும், எப்படி பேசினாலும் மணக்கும்.
அப்போ எப்போ பயணம்?
இது நாளை நாளை காலையில போறதுனால தான் கடைசியா வாங்குறோம்.
ஆ ஆ அங்கேயும் நல்ல, அங்கேருந்து இங்கே கொண்டு நம்ம அந்த கருவா அதுகள் இதுகள் எல்லாம்.
ஆமா, ஆனா அங்க வந்து நிறைய பொருள் இங்க இருந்து வர்றது நல்லா இருக்கு.
ஓ
இங்க வந்து சொந்தக்காரங்க வந்து வாங்கிட்டு போறாங்க, அதை வாங்கிட்டு போறேன். ஆனா அங்க வந்து கொஞ்சம் கெமிக்கல் அதிகம், யாருமே எந்த லிமிடேஷனுக்குமே இருக்கிறது இல்லை.
ஆ
நல்ல பொருள் கிடைக்கும், ஆனா கெமிக்கல் பொருள் அதிகம். இங்க கொஞ்சம் அது கம்மிங்கிறதுனால இங்க வந்து வாங்கிட்டு போறோம்.
ம்
இங்க நல்லா இருக்கு.
அது போல
ம்.
இந்தாங்க ஒரு டாபிக். இந்தாங்க சின்ன இந்த பில்லை போட்டா சரி.
பட்டியும் பண்ணுமா இல்லை சாமத்தூர் மட்டுமா?
பட்டி ஒன்று தாங்க.
ஆ, ஒரு பட்டி உண்டு.
இது ஒரு பில் போடுங்க, அப்புறம் இன்னொரு பில்
ஆ, இதோடையா?
ஓ, அதோட
போன கணாபுரம்
இந்த கணக்கை போட்டு ஒரு குரோட் ஒன்று குறை.
சின்ன கணக்கு போட்டுருங்க டக்குன்னு ப்ளீஸ்.
கஜு பிளம்ஸ் போட்டீங்களா? பிளம்ஸ் நூறு கிராம்.
ஆ, இல்லை இல்லை, ப்ளம்ஸ் நூறுரூவா.
ஓ,
ப்ளம்ஸ் நூறுரூவா எவ்வளோ?
கஜு ஐம்பது கிராம்.
என்ன ரெண்டு பேரும் வேலைக்கு போடுங்க, கூட வேலையை போட்டால் பரவாயில்ல பட முடியும். ரெண்டு ஜாஸ்தியாக போடுங்க.
பப்படம் ஒரு கட்டு இங்கே மெட்ட பில்லோட போடுங்க.
நான் வந்துட்டேன்.
எதோட?
இந்த இப்போ அடுத்த போட்டீங்க, இந்த குத்தரிசி போட்டீங்க.
மாப்பிள்ளை போட்டுங்க,
ஓ, அதோட கூடவா?
ஓ, பப்படம் ஒரு கட்டு.
சொல்லிட்டீங்க.
ஓ, மோர் உள்ள தான் நூறு கிராம்.
நைஸ் ரெண்டு சின்ன,
ரெண்டு நைஸ். வேற?
பில் போட்டுட்டு இருக்காங்க.
மற்றது சாக்லேட் ரெண்டு சின்னன்,
அரை மணி நேரம் போராடி மோகன்ட்ட கெஞ்சி கூத்தாடி அண்ணன் வெளிநாட்டுக்கு போறோம் எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
மலிவன் ரெண்டு,
சரி, பில்லு போட்டுட்டு இருக்கோம்.
ரெண்டு மாறு சின்ன. வேற?
மற்றது வட்டவளை
ஆ, வட்ட வடை ரெண்டு நாலு ஆறு
மொத்தம் எத்தனை?
ஆறு.
ஆறு பட்டவளை இருநூறு கிராம் பேக்கெட் ஆறு. வேற?
ஆறு. வேற பைய
இன்னொரு வயலில் கொடுப்போம்.
என்ன இன்னொரு பைய
இதான் என்ன வேற தான்
வெளியே விடுங்க. அடுத்து ரெண்டாவது பைய.
பணம் அஞ்சு முட்டை, அஞ்சு முட்டைனா நூற்றி இருபது.
மோகனே மோகனே எவ்வளோ ஆச்சு?
வேற?
அண்ணே மோகனே, ஒன்று பில்லு தாங்க, இல்லைன்னா எனக்கு ஒரு ஜூஸ் தாங்க.
அஞ்சு முட்டை நான்
மயக்கமா வருது அண்ணே, மயக்கமா வருதுண்ணே. ஜூஸ் பில்லு தரமாட்டேங்கிறீங்களா? துட்டா தர முடியல. இது இன்னொரு பையன் நல்லா இருக்க. இந்த பையில சாமான் போட்டு தந்துருக்கலாம்ல எங்களுக்கு.
அஞ்சு முட்டை ஐயா வருதுடா.
வெளிநாட்டு கொண்டு போகும்போது உங்க கடையில வாங்கணும்னு சொல்லுவோம்ல.
இல்லை, நான் அடுத்த நாள் அஞ்சு முட்டை ஓடிச்சு.
இது என்ன நீங்க
அஞ்சு
ஐயா அதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்றாருல்ல,
ஆமா, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்ல.
அது மட்டும் தானே?
அது மட்டும்தான். அஞ்சு அஞ்சு முட்டை என்ன?
மோகன்னு பாருங்க, காரியத்தில் கண்ணா இருக்கிற
பிஸியானார்,
நூற்றி முப்பத்தஞ்சா?
கண்ணாயிரத்துக்கு அப்புறம் இவர் தான் அண்ணன் தான், மோகன் தான்.
திருட்டு பச்சா அதுக்கு அம்பா நாடு வலிக்கிற மாதிரியா?
அண்ணே மோகண்ணே எனக்கு பில்லு சொல்லுங்கண்ணே. அண்ணா கூட்ட போறாப்புல, கூட்ட போறாப்புல, அப்புறம் பெருக்கிட்டு வருவாப்புல.
ஆறுக்கு அஞ்சு முட்டை,
நல்லா கூட்டுங்கண்ணே, கஷ்டப்பட்ட நாட்டுல இருந்து வரேன்.
ஆறுக்கு அஞ்சு முட்டை.
இல்லை, அவர் எடுத்துட்டாரு.
கஷ்டப்பட்டாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு பாட்டில் சரியா? ஆரஞ்சு குவாஸ் பண்றது. இப்படி பேப்பர்ல சுத்தி தந்தாங்கன்னா நான் பீர் பாட்டில் வாங்கிட்டு போறோம்ல இப்போ வெளியே. ஏன் வரலாறு என்ன வருது? சேப்பா கொண்டு போகணுமா? அதனால
அந்த வெளில திரும்ப அந்த மூணு வருஷம் திரும்ப கட்டு போட்டாங்க. தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி
அந்த பில்லு தான்.
அதுக்கு தனியா பைசா தந்துறீங்களா?
ஆனா சொப்பின் ரெண்டு போடு அறந்துரும்.
Orange orange juice.
ஆ, அது ரெண்டு
ஆரஞ்சா அது சன்கேக்கா?
அரை கிலோ பயிர் முந்நூற்றி எண்பது எழுபத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
பெரிய டாஸ்க்குங்க உண்மையில.
ம்
ஒரு சாயந்தர நேரம் மாட்டிக்கிட்டேன். கடை செம்ம ரஷ்ஷான கடை, பிஸியா ஓடிக்கிட்டு இருக்கு, எதுவுமே பண்ண முடியல. ஆனாலும் நின்று என் இலங்கை ஞாபகங்களை புதுப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக நான் இலங்கை பொருளை வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னொன்னு அண்ணன் என்னை விரட்டுற அளவுக்கு வாங்கிட்டு இருப்பேன். இன்னும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்கு. நம்ம ஆளுங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே.
லெமன் பப் சாப்பிடுவீங்க.
அதுக்குள்ள வெளியே ஓடிடுவோம். இங்கே இருந்துட்டு இருந்தா வேலைக்காவது பார்த்துடுங்க.
இல்லைங்க, லெமன் பப்பும் கான் சோப்பும் போட்டுங்க.
இதை பக்கமா வைக்கணுமே.
அண்ணன் ரெண்டு ஆ இது பத்திரமா வைக்கணும் அண்ணே. சரி, இப்போ என்னன்னா
கொஞ்சம் கிளாஸ்
ஆ
கதை, இப்போ இதெல்லாம் பில் போடுறது சரிதான். நான் எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்க்கணும். அப்புறம் நான் எனக்கு கப்பலில் ஏறும்போது வெளியே தள்ளி விடுவானுவேன்.
நாளைக்கு என்ன ஒரு விஷயம், ஒன்றரைக்கு இருந்த பாட்டு ஒன்பதரைக்கு செக்இன் பண்ணணுமா?
ஆ ஒன்பதரைக்கு செக்இன் பண்ணணுமா?
ஆ ஆ ரூம் இல்லை, அங்கேயே கப்பலுக்கு போகணுமா?
ரூமையா? அப்புறம் தூக்கிட்டு அலையணுமா? ஆ ஓ கப்பலுக்கே ஒன்பதரைக்கு போகணும்.
ஆ
ஐயோ அது வேற குழப்பம். சரி, முதல்ல துட்டை கொடுத்து இடத்த காலி பண்ணுவோம், மேலே பேக்கிங் பண்ண போவோம். மொத்த பில்லு பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா தள்ளிட்டு எண்ணூறுரூவா எடுத்துட்டாங்க.
வெளிநாட்டு காசு
தள்ள மாட்டாங்களா?
தர மாட்டாங்க.
நாங்களாம் கொசுருன்னு வாங்குவோமே, வேற கடையிலையாவது உடச்ச கடையிலையாவது கொசுறு வாங்கிட்டு போவோம். இந்த கடை கொசுருன்னா இந்த மாதிரி இப்போ ஜாமான் வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு கையில் ஒரு உடச்ச கடலை மாதிரி கொடுப்பாங்க.
கொசுறு வேண்டா
ஒரு கடையிலும் இல்லை, எல்லாமே இதாக இருக்குது. ஒரு
எப்படி பிடிங்க, என்கிட்ட எடுத்துரும்.
ஆ
அப்படி உங்களை எடுத்து யாத்திரை பண்றேன்.
ஓகே கைஸ், பார்த்த போட்டாச்சு. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ரூபாய் இந்தியா இலங்கைக்கு நான் வருமானம் கொடுத்துருக்கேன்.
இந்தியா காசு எவ்வளவு வருது?
இந்தியா காசு அப்படி சொல்லணுமோ? இந்தியா காசு மிஞ்சி போனால் என்ன ஒரு நா நாளா கூட வருங்க.
நாலாயிரம் ரூபா வரும். ஆ நான் மூணு பன்னெண்டு, நாலாயிரத்தி இருநூறுவா அப்படி வரும்.
அப்படியா? நாலாயிரத்தி எண்ணூறுரூவா, நான் ஐயாயிரம் ரூபா வரணுங்களா?
ஆ ஆ
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
மோகன் ஐயாக்கு
மோகன் ஐயா கிட்ட வாங்கியாச்சு. மோகனே ஒரு பை கூட தர மாட்டேங்கிறாரு எக்ஸ்ட்ரா. ஏன்னா ஒரு பை தாங்கண்ணே. ஆ பத்து தாரு. ஏ பை வாங்கிட்டோம் வெற்றிகரமா. ஆமாண்ணே. இந்த இதை பேர் போட்டிருக்கா?
ஆ
ப்ரௌட் டு பீஸ். இந்த பை வேணாம், இந்த பை காட்டு. ஆ இந்த பை ஒன்று, இந்த பை ஒன்று, ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ஞாபகார்த்தமா எடுத்துட்டு பாருங்க.
என்ன ஆளுக்கு ஒன்று, மூணு பேர் பைக்கு பிரிச்சுக்கிடுவோம். ரைட், நல்லதுண்ணே. மோகனே போயிட்டாரேன்.
மூன்று ரூபாய்க்கு கடைசியா சம்பவம் ஏதாச்சும் நூற்றி ஐம்பது ரூபா கொசுறு.
ஆமாம், மூணு பாக்கெட் வாங்கியாச்சு. கொசுறு வாங்கிட்டேன். இந்திய மனநிலையை காப்பாத்திட்டேன்.
சரி ஓகே, இந்த பர்ச்சேஸ் முடிஞ்சுது.
நல்லா பில்லு போட்டுருவோம்.
ஒரு பொருள் வேண்டதுக்குன்னு ஒரு பிரளயமே நடந்துட்டு உண்மையிலுமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நாங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை விட அதில் வித்தியாசமாக யோசிச்சிருந்தது. அது எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்தது.
ம் ம் கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம யாழ்ப்பாணத்தில் இருக்கோம். இலங்கையில் இருக்க யாழ்ப்பாணத்தில் இன்னைக்கு நம்மளுடைய கடைசி நாள். இங்கே யாழ்ப்பாணத்தினுடைய ஸ்பெஷல் உணவு, அதுவும் நைட்டு நேரம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். புட்டு. இங்கே பாருங்க, புட்டு அருமையான ஒரு சாப்பாடு. இந்த புட்டுக்கு சேர்க்கிற சாப் அந்த ஐட்டங்கள் தான் வித்தியாசம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொதின்னு ஒரு ஐட்டம் இருக்கு. ஒரு கறி குழம்புக்கு ஈடானதுங்க.
வாசனை அல்டிமேட்டு. என்னடா கறி குழம்பு அப்படின்னு சொல்றீங்கன்னா இங்கே பாருங்க, எடுக்கும் போது அது யார் வரா பாருங்க, நெத்திலி சார் வராரு. நெத்திலி சாரை இப்படி ஓரமாக விட்டுட்டு அப்படி சொதியை கொஞ்சம் ஊற்றி கலக்கிட்டு கூடவே இந்த சம்பல் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த சம்பல் வந்து டெய்லி இவங்க வந்து காலையிலையும் சாப்பிட்றாங்க, மத்தியானம் சாப்பிட்றாங்க, நைட்டும் சாப்பிட்றாங்க ஐயா. நம்ம ஊர் துவையல் மாதிரி இருக்கு இந்த சம்பல். ஆனால் மாசி சம்பலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ என்னன்னா இந்த ஒரு ஆம்லேட்டும் போட்டு தந்திருக்காங்கல்ல, முட்டை பொரியல். இதுக்கு பேர் வந்து முட்டை பொரியல்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் ஆம்லேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆம்லேட்டையும் அப்புறம் இந்த புட்டு, அதுக்கப்புறம் இந்த சொதி, இந்த சம்பல், இந்த நாளையும் லைட்டாக கிண்டிண்டு அப்புறம் அப்படியே வாயில போட்டோங்கன்னு வைங்களேன், பால் குடம் ஏறும் பனி நிலா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. அட்டகாசம் போங்க. இரவுல நம்ம ஊரெல்லாம் இரவுல நாய் நாக்குக்கு ருசிக்கா ருசியா இல்லை, காரமாக சாப்பிடுவோம். எந்த காரமும் கிடையாது. இந்த நெத்திலி சாறையும் இந்த புட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. அடடாடாடா, நெத்திலி சிறப்பா நான் சிறப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இந்த மாதிரி யாழ்ப்பாணத்து மக்கள் சாப்பிட ஒரு சாப்பாடை இந்தியாவிலேருந்து வந்து நான் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கு பார்த்தீங்களா? அட்டகாசம் அட்டகாசம். நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.